வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு 48 ரயில்களுக்கு ஒரு நிறுத்தம் அப்படிங்கிறது வழங்கியிருக்கிறாங்க. அதுவும் 2 மாதங்களுக்கு. ஏன் அப்படின்னா, மேல்மருவத்தூர் அப்படிங்கிறது ரொம்பவும் பிரசித்தி பெற்ற கோயில். அதுவும் தைப்பூச திருவிழா அப்படிங்கிறது ரொம்பவும் நல்லா இருக்கும். இருமுடி திருவிழா அப்படிங்கிறது கூட சொல்லப்படுகிறது. இந்த திருவிழாவிற்கு நிறைய பேர் வருவார்கள். பல பேர் மன்றங்கள் மூலமாக வருவார்கள், சிலர் ரயில்கள் மூலமாக வருவார்கள், சிலர் தனியாகவே ரயிலில் வந்து போகிறதும் உண்டு. அதை முன்னிட்டு 48 ரயில்களுக்கு மேல்மருவத்தூர் நிறுத்தம் அப்படிங்கிறத வழங்கியிருக்கிறாங்க. 2 நிமிட நிறுத்தம். அது எந்தெந்த ரயில் எப்போ இருந்து எப்போ வரைக்கும் நிற்கிது அப்படிங்கிறதையும் எந்த நேரம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, சென்னையிலிருந்து திருச்சி வரைக்கும் இயங்கக்கூடிய ராக்போர்ட் எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலானது 1/8 நைட்டு 1:08 மணிக்கு மேல்மருவத்தூர் வந்து 2 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 1:10 மணிக்கு கிளம்பும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இது வந்து 14 டிசம்பரில் இருந்து 11 பிப்ரவரி வரைக்குமே இந்த நிறுத்தம் அப்படிங்கிறது தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி சென்னையிலிருந்து மதுரை நோக்கி செல்லக்கூடிய பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயில்லையும் இதற்கான நிறுத்தம் அப்படிங்கிறத வழங்கியிருக்கிறாங்க. 15 டிசம்பரில் இருந்து 12 பிப்ரவரி வரைக்குமே நைட்டு 11:03க்கு மேல்மருவத்தூர் வரக்கூடிய இந்த ரயிலானது 11:05க்கு இங்கிருந்து புறப்பட்டு செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதற்கடுத்து பொதிகை எக்ஸ்பிரஸுக்குமே மேல்மருவத்தூர் நிறுத்தம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. 15ஆம் தேதி டிசம்பரில் இருந்து 12ஆம் தேதி பிப்ரவரி வரைக்குமே நைட்டு 10:03க்கு மேல்மருவத்தூர் வரக்கூடிய இந்த ரயிலானது 10:05க்கு அங்கிருந்து புறப்பட்டு செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சென்னையிலிருந்து மன்னார்குடி வரைக்கும் இயங்கக்கூடிய மன்னை எக்ஸ்பிரஸ்க்கும் கூடுதல் நிறுத்தம் அப்படிங்கிறத வழங்கியிருக்காங்க. 14 டிசம்பரில் இருந்து 11 டிசம்பர் வரைக்குமே நைட்டு 12:18 மணிக்கு வந்துட்டு 12:20 மணிக்கு கிளம்பும் இந்த ட்ரெயின். அதற்கடுத்து நாகர்கோவில் வரைக்கும் இயங்கக்கூடிய அந்தியோதயா ரயிலுக்கும் இந்த நிறுத்தம் அப்படிங்கிறத வழங்கியிருக்கிறாங்க. 15ஆம் தேதி டிசம்பரில் இருந்து பிப்ரவரி 12 வரைக்குமே நைட்டு 11:53க்கு மேல்மருவத்தூர் வரக்கூடிய இந்த வண்டியானது 11:55க்கு இங்கிருந்து கிளம்பும். கொல்லம் எக்ஸ்பிரஸுக்கும் நிறுத்தம் அப்படிங்கிறது வழங்கியிருக்கிறாங்க. கொல்லம் எக்ஸ்பிரஸ் ரயில் 15/12 இருந்து பிப்ரவரி 12 வரைக்குமே இந்த நிறுத்தம் அப்படிங்கிறது இருக்கிறது. 6:23 ஈவினிங் வரக்கூடிய ரயில் 2 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் அங்கே இருந்து 6:25க்கு புறப்பட்டு செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. தஞ்சாவூர் செல்லக்கூடிய உழவன் எக்ஸ்பிரஸுக்கும் இந்த மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த நாட்களில் இந்த ரயிலானது நைட்டு 10:43க்கு இங்கே வந்துட்டு 10:45க்கு மேல்மருவத்தூர்லேருந்து கிளம்பும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி வாரம் ஒரு முறை இயங்கக்கூடிய பனாரஸ் ராமேஸ்வரம் ரயிலானது காலையில் 9:50 மணிக்கு மேல்மருவத்தூர் வந்துட்டு 2 நிமிடம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 52க்கு கிளம்பி செல்லும்.
இது எல்லாமே அந்த தைப்பூசம் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில். அதே மாதிரி வாரம் ஒரு முறை இயங்கக்கூடிய புவனேஸ்வர் ராமேஸ்வரம் ரயிலுக்கும் மேல்மருவத்தூர் நிறுத்தம் அப்படிங்கிறது வழங்கி இருக்கிறாங்க. லோகமானிய திலக் காரைக்கால் வரைக்கும் இயங்கக்கூடிய அந்த ரயிலுக்கும் மேல்மருவத்தூரில் நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி மும்பையில் இருக்கக்கூடிய லோகமானிய திலக் டெர்மினல்ஸ்ல இருந்து மதுரை வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலுக்கும் மேல்மருவத்தூர் நிறுத்தம் அப்படிங்கிறது இருக்கிறது. போகும்போதும் வரும்போதும் அதை நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். இது வந்து மருவத்தூரிலிருந்து கிளம்பி மதுரை நோக்கி செல்லக்கூடிய ரயில் அப்படிங்கிறதையும் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். 11:25க்கு காலையில் வந்துட்டு 27க்கு கிளம்பக்கூடிய ரயில். அதற்கடுத்து சென்னையில் இருந்து நாகர்கோவில் வரைக்கும் இயங்கக்கூடிய சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலானது மேல்மருவத்தூருக்கு நைட்டு 8:23க்கு வந்துட்டு 25க்கு கிளம்பும். இந்த மாற்றம் அப்படிங்கிறது டிசம்பர் 19 இருந்து பிப்ரவரி 9 வரைக்குமே இந்த மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ஜோத்பூரிலிருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் செல்லக்கூடிய ரயில், இந்த ரயிலுக்கும் மேல்மருவத்தூர் நிறுத்தம் அப்படிங்கிறத வழங்கியிருக்கிறாங்க. அயோத்தியாவிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலுக்கும் மேல்மருவத்தூர் நிறுத்தம் அப்படிங்கிறது இருக்கிறது. நிசாமுதீனிலிருந்து மதுரை வரைக்குமே வரக்கூடிய ரயிலும் நிசாமுதீனிலிருந்து மதுரை வரும்போது மேல்மருவத்தூரில் நின்று செல்லும் அப்படிங்கிற அறிவிப்பும் அப்படிங்கிறது இருக்கிறது. திருக்குறள் எக்ஸ்பிரஸ் கன்னியாகுமரி வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலும் மேல்மருவத்தூரில் நின்று செல்லும் அப்படிங்கிறதுனால திருக்குறள் எக்ஸ்பிரஸ் வரும்போது நம்ம கன்னியாகுமரிக்கு போகணும் அப்படின்னா நிச்சயமாக மேல்மருவத்தூரில் இருந்து ஏறிக்கிடலாம். மகால் எக்ஸ்பிரஸ் மதுரை நோக்கி செல்லக்கூடிய மகால் எக்ஸ்பிரஸுக்கும் இந்த மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. மகால் எக்ஸ்பிரஸும் அங்கு நின்று செல்லும். அதே மாதிரி தாம்பரத்திலிருந்து நாகர்கோவில் வரை இயங்கக்கூடிய சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலும் மேல்மருவத்தூரில் நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி தாம்பரத்திலிருந்து செங்கோட்டை வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலும் சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயிலும் மேல்மருவத்தூரில் நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. புரோஸ்பூரிலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி செல்லக்கூடிய ரயிலும் இந்த நிறுத்தத்தில் நின்று செல்லும் மேல்மருவத்தூரில் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி பாண்டிச்சேரிக்கு செல்பவர்களுக்கு வசதியாக இருக்கக்கூடிய அளவிற்கு டெல்லியிலிருந்து பாண்டிச்சேரி செல்லக்கூடிய ரயிலும் இந்த நிறுத்தத்தில் நின்று செல்லும். புவனேஸ்வரிலிருந்து பாண்டிச்சேரி செல்லக்கூடிய ரயிலும் இந்த நிறுத்தத்தில் நின்று செல்லும். அதே மாதிரி பிகானரிலிருந்து மதுரை வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலும் மதுரை வரும்போது இந்த நிறுத்தங்களிலெல்லாம் நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போ முன்னாடி சொன்ன ரயில்கள் எல்லாம் மேல்மருவத்தூர்லேருந்து ஊருக்கு வர்றதுக்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி அந்த அத்தனை ரயில்களுமே இங்கிருந்து கிளம்பும் போது மேல்மருவத்தூரில் நின்று செல்லும். மதுரையிலிருந்து கிளம்பக்கூடிய மகால் எக்ஸ்பிரஸும் பாண்டியன் எக்ஸ்பிரஸும் மேல்மருவத்தூரில் நின்று செல்லும். அதே மாதிரி தஞ்சாவூர்லேருந்து கிளம்பக்கூடிய உழவன் எக்ஸ்பிரஸும் சென்னை போகும்போது மேல்மருவத்தூரில் நின்று செல்லும். இப்படி பல்வேறு ரயில்கள் 48 ரயில்கள் மேல்மருவத்தூர் நிறுத்தத்தில் பிப்ரவரி மாதம் வரைக்கும் நின்று செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறதுனால நம்ம நிச்சயமாக அந்த ரயில்களை எல்லாம் பயன்படுத்தி கொள்ள முடியும். நான் முன்னாடி சொன்ன ரயில்களெல்லாம் நீங்கள் நிச்சயமாக நோட் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். மேல்மருவத்தூர் இருமுடி திருவிழாவிற்கு செல்லக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் இந்த ரயில்கள் எல்லாம் பயனுள்ள ரயில்களாக இருக்கும். அதனால் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் ஷேர் பண்ணாதான் அத்தனை தகவல்களுமே அத்தனை நண்பர்களையும் சென்று சேரும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை.
எல்லா நாட்கள்லையுமே இந்த ரயில்கள் மேல்மருவத்தூரில் நின்று செல்வது இல்லை. இந்த திருவிழாவுக்காக மட்டுமே ரயில்கள் நின்று செல்கிறது. இதில் மதுரை வரைக்கும் இயங்கக்கூடிய தேஜஸ் எக்ஸ்பிரஸ் உட்பட ரயில்கள் எல்லாம் நிற்காது. காரணம் என்னென்னா அது பிரீமியம் வகையான ரயில்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அதே மாதிரி இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ரயிலை பயன்படுத்தக்கூடிய நேசிக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த தகவல்கள் எல்லாம் சென்று சேர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது தொடர்ந்து வேண்டும். அதற்காக நீங்கள் இணைந்தே இருங்கள் நம்மோட. நன்றி, வணக்கம்.